இந்த இடத்துல ஒரு பாட்டு பாடுனா நல்லா இருக்குமேனு டைரக்டர் கிருஷ்ணன் பஞ்சுக்கு தோணுது. படத்தினுடைய இசையமைப்பாளர் MSV கூப்பிடுறாங்க. இந்த சிச்சுவேஷனை சொல்றாங்க. இவங்க பாலிய சிநேகிதர்கள், இன்னைக்கு முதலாளி தொழிலாளியா இருக்கலாம், ஆனா அந்த நாள்ல இவங்க நடந்தது, இவங்க ஆடுனது, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே பாடுனது, இந்த பாட்டு இப்படித்தாயா வரணும்னு சொல்ல, நீங்க கவிஞர் வாலியை வர சொல்லுங்க, நான் ரெடி. அதை MSV தான் எழுதுனா என்ன அனுப்பாரு? வாலியை வர சொல்லுகிறார்கள். அவரிடமும் காட்சி சூழலை சொல்லுகிறார்கள். ஓட்டமும் நடையுமாக ஆட்டமும் பாட்டமுமாக இருக்கணியா. ஆனா இப்போ முதலாளி தொழிலாளி சொல்ற பாலிய சிநேகிதம் அந்த நாளை ஞாபகப்படுத்தணியா. அது எல்லாருக்கும் அந்த நாள் ஞாபகம் வரணும், அவ்வளவுதான். அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே.
புத்தகம் பையிலே புத்தியோ பாட்டிலே, புத்தகம் பையிலே புத்தியோ பாட்டிலே, பள்ளியை பார்த்ததும் ஒதுங்குவோம் மழையிலே. <laughs>